Palvaadi sathumavu அதாங்க அங்கன்வாடி நிலையம். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்தே சத்து மாவெல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. முன்னே இருந்ததை காட்டிலும் இப்போ ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளும் இப்போ இருக்க சத்து மாவை விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சலிப்பு தட்டிடுது. இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பாக்கெட்லேயே போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கிறலாம். 8 மாத குழந்தைகளுக்கே சுடுதண்ணியில் நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்துட்டு வரலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் வெயிட் கெயினுக்கும் யூஸ் ஆகும். அதுக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி snacks ஆக ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்லிட்டு 3 வகையில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அந்த சத்து மாவு பாக்கெட்லேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கிறேன். நல்லா கை பொறுக்க சூட்டில் இருக்க சுடு தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் சூடாகவே இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுங்க. ரொம்ப நம்ம அழுத்தி பிணையணும்னு அவசியம் இல்லை. தண்ணி ஊற்றி பிணைய ஆரம்பித்தாலே இந்த மாதிரி இறுக்கமாக வந்துடும் எல்லாமே. கொஞ்சம் கூட வர மாவு இல்லாமல் எல்லா மாவையுமே நல்ல ஈரப்பதத்துக்கு பிணைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. எல்லா மாவும் நல்லா ஈரப்பதமாக வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கையில் எடுத்து உருண்டை பிடிச்சிட்டு குழந்தைகளுக்கெல்லாம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியான sathumavu laddu ரெடி ஆயிடுச்சு. இது 2 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்க. அடுத்து ஒரு பவுலில் கொஞ்சமாக சத்து மாவு எடுத்துக்கோங்க. தண்ணியை நிறையா ஊற்றி பிணையாமல் கையில் விட்டு தெளித்து பிணைங்க. நல்லா பெசரி விடணும். எல்லா மாவும் ஈரப்பதமாக இருக்கணும். இந்த மாதிரி புட்டுக்கு பெசர்ற மாதிரி தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பெசரி விட்டுக்கோங்க. எல்லா மாவும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, ஈரப்பதமாகவும் இருக்குது. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த மாவுலேயே இனிப்பு இருக்கும், இருந்தாலும் புட்டு கூடுதலாக கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பெசரி விட்டுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்திங்கன்னா sathumavu puttu ரெடி ஆயிரும். அதே இட்லி பாத்திரத்தில் இன்னொரு ஐட்டம் சேர்க்க போகிறோம். ஒரு பக்கம் புட்டு மாவு வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் சத்து மாவு எடுத்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி இறுக்கமாக பிணைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி பிணைஞ்சதுக்கப்புறம் எல்லா மாவுமே ஈரப்பதமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் உருண்டை உருட்டி பிடி கொழுக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பிடி பிடிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா மாவையுமே கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். ஏற்கனவே ஒரு பக்கெட்டு கொஞ்சம் மாவு எடுத்து புட்டு மாதிரி பெசரி புட்டு மாவு வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் மாவில் கொழுக்கட்டை செஞ்சு அதையும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக புட்டும் snacks உக்காக இந்த சத்து மாவு கொழுக்கட்டையும் கொடுக்கலாம். ரெண்டையுமே 10 நிமிஷம் நம்ம ஆவி காட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக ரெடி ஆயிரும். புட்டை கொஞ்சமாக எடுத்து நல்லா நுணுக்கி விட்டுட்டு தேங்காய் துருவல் போட்டு அப்படியே சாப்பிடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்றீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணி வச்சிடலாம். சூடாக சாப்பிட்றீங்கன்னா எண்ணெய் தேவையில்லை.
கொழுக்கட்டையை நம்ம அப்படியே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்நாக்ஸுக்காக எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கிறலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பால்வாடி சத்து மாவை இனிமேல் கீழே தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி வெரைட்டியான snacks செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம்.